ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் Tamil சினிமால மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழிகள்லையும் முன்னணி நடிகையா இருந்தவங்க நடிகை சுலக்ஷனா. இவங்க ஆந்திரால இருக்கிற ராஜமுந்திரின்ற ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல பிறந்திருக்காங்க. இவங்க தன்னோட மூன்றரை வயதிலேயே காவிய தலைவி அப்படிங்கிற Tamil படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க. அடுத்ததா இவங்க துலாபாரம் படத்துலையும் சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சாங்க. இவங்க முதன் முதலா கதாநாயகியா அறிமுகமானது அவங்களோட பதினான்காவது வயதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளியான சுபோதயம் அப்படிங்கிற தெலுங்கு படம் தான் இவங்களோட முதல் படம். அதுக்கப்புறமா ஒரு கன்னட படத்துலையும் நடிச்சாங்க. இவங்க நடிச்ச இந்த ரெண்டு படமுமே ஹிட் ஆனதால பாக்யராஜ் இவங்களை தூறல் நின்னு போச்சு படம் மூலமா தமிழுக்கு அறிமுகப்படுத்தினாரு. இந்த படமும் வெற்றி படமா அமைய இவங்களுக்கு பட வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சது. இவங்க தெலுங்கு நடிகர் சந்திரமோகனுடைய மகளாவும் நடிச்சிருக்காங்க. அதே நேரத்துல சகோதரியாவும் அவருக்கு ஜோடியாவும் நடிச்சிருக்காங்க. சுலக்ஷனா தன்னோட பிளஸ் டூ படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய ஹீரோயினா மாறிட்டாங்க. இவங்களோட பதினெட்டு வயதிலேயே இவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க இவங்க குடும்பத்தினர். இவங்களோட கணவர் ஆக்டர் கோபிகிருஷ்ணன். இவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனோட மகன். திருமணத்துக்கு பிறகும் தொடர்ந்து நடிச்சாங்க சுலக்ஷனா. இவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. முதல் மகனோட பெயர் விஷ்ணு. இவர் கப்பற்படையில கேப்டனா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு திருமணமாகி ரெண்டு வருஷம் ஆகுது. சுலக்ஷனாவோட இரண்டாவது மகன் ஷியாம். இவர் ஏர்போர்ட்ல கஸ்டம் ஆபீசரா ஒர்க் பண்றாரு. சுலக்ஷனாவுக்கு ரெண்டு மகன்கள் பிறந்த பிறகு கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா விவாகரத்து பண்ணிட்டாங்க. குழந்தை பிறந்த பிறகு நடிக்கிறதை நிறுத்தின சுலக்ஷனா விவாகரத்துக்கு பிறகு தன்னோட வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. இவங்களோட முதல் மகன் பத்தாவது படிக்கும்போது தான் இவங்களுக்கு சீரியல்ல நடிக்க இயக்குனர் பாலச்சந்தர் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அப்படி இவங்க நடித்த சீரியல் தான் ஜெயா டிவியில் ஒளிபரப்பான சஹானா சீரியல். தொடர்ந்து Tamil, தெலுங்கு, மலையாளம்னு இருபது சீரியல்களுக்கு மேலே இவங்க நடிச்சிருக்காங்க. ஒரு தனி ஆளாக இருந்து தன்னோட ரெண்டு மகன்களையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க சுலக்ஷனா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.